வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆடி முதலாம் நாளாக வந்து நம்ம தமிழர்கள் ரொம்ப விமரிசையாக கொண்டாடி கூடிய ஒரு நாளாகும். இன்றைக்கி நம்ம எல்லார் வீட்லேயுமே அம்மனுக்கு பூஜை தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றி பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. சில பேர் மாரியம்மனுக்கு, காளியம்மனுக்கு, மாரியம்மனுக்கு, துர்கையம்மன் கூட தெய்வங்களை கூட போயிட்டு இன்றைக்கி வழிபட்டு வருவாங்க. அதே போல் துளசி மாடம் இருந்தால் கூட நம்ம துளசி மாடத்துக்கு தீபத்தை ஏற்றி பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்துட்டு பால் குடம் கூட எடுப்பாங்க ஃபஸ்ட்டு நாளுன்ட்டு. யூஸ்வலாக வெள்ளிக்கிழமை செய்வாங்க, வியாழக்கிழமை இன்னைக்கு கூட செய்வாங்க. சில ஃபஸ்ட்டு டேன்னு இன்றைக்கும் செய்வாங்க. இன்றைக்கி அம்மாவுக்கு வந்து வாழைப்பழம், வெல்லம், தேங்காய் வச்சு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நைவேத்தியமாக வைக்கலாம். அதே போல் மஞ்சள் பூ வச்சு ஆர்த்தி செய்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வேண்டிய அத்தனையுமே நிறைவேறும் சொல்லுவாங்க. நீ இந்த நாளில் பூஜை செய்தால் வீரம், துணிவு அத்தனையும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் தீய சக்திகளும் நம்ம விட்டு விலகும். அதே போல் மணமக்கள் தேடி வரும். இன்றைக்கி அம்மா வேண்டிட்டு பூஜை செய்யலாம். கண்டிப்பாக நம்ம ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறும். நம்ம பக்தியோடு வழிபட்டால் கண்டிப்பாக அம்மன் அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். அதே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆடி வெள்ளி போல அழகும், ஆடி செவ்வாய் போல வீரமும், ஆடி பெருக்கு போல செழிப்பும் எல்லோரோட வாழ்க்கையிலும் அமையட்டும்னு வேண்டிக்கிறேன். எல்லோருக்குமே ஆடி மாத நல்வாழ்த்துக்கள். அதே போல் ஆடி மாதத்தில் வந்துட்டு எல்லா அம்மன் கோயிலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறிய கோயில் தொண்டு பெரிய கோயில் இருக்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் வரி மகேஸ்வரி, ஜெகதீஸ்வரி அந்த வரின்று கொண்ட அம்மன் கோயிலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் முத்துமாரியம்மன் கோயிலில் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. முத்துமாரியம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமையில பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதே போல் ஓம் சக்தி கோயிலும் சரி, நிறைய பேர் பால் குடம்லாம் எடுக்குவாங்க. ஒரு 10 நாள் பூஜை கூட நடக்கும். ரொம்ப விமரிசையாக இருக்கும். அதே போல் பெங்களூரில் கூட ரொம்ப விமரிசையாக நடத்துவாங்க. ஜீவன் பீமாவில் ஒரு பெரிய அம்மன் கோவில் இருக்குது, ஓம் சக்தி கோவில், அங்கே ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் கெம்பம்மா கோயிலுன்னுவாங்க, அங்கே கூட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே நம்ம வந்துட்டு ஆடி முதல் இன்றைக்கி நிறைய பூஜைங்க துவங்கியிருக்கும். அதே போல் நம்ம வீட்டில் கூட இன்றைக்கி மாவிளக்கு வச்சு அம்மனுக்கு வழிபடலாம். மாவிளக்கில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டு பண்ணால் ரொம்ப, அது கூட ஒரு ரூபாய் காயின் வச்சு பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ரூபாய் காயின் வைக்கணுங்க. நம்ம மனசுக்கு பொறுத்தது. 1 ரூபாய் காயின் வைக்கலாம், 5 ரூபாய் வைக்கலாம், சில பேர் 11 ரூபா கூட வைக்குவாங்க. உங்கள் வேண்டுதல் என்னவா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் செய்தால் கண்டிப்பாக அத்தனையுமே நிறைவேறும். அதாவது காலையில் செய்தால் ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படி செய்ய முடியாதவங்க நம்ம வந்துட்டு நம்மளுக்கு எப்போ முடியுதோ அந்த நேரத்தில் நம்ம அம்மனை வழிபடலாம். அதே போல் நம்ம இஷ்ட தெய்வத்தை யாராக இருந்தாலும் சரி, நம்ம குலதெய்வத்தை கூட நம்ம இன்றைக்கி வேண்டாங்க. நம்ம குலதெய்வத்தோட அருளும் கண்டிப்பாக இந்த நாளில் கிடைக்கும். அதே போல் தீவினை எல்லாமே இந்த நாள் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது.
நம்ம முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆடி மாதத்தில் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வழிபடணும். அதே வந்து காலையில் மாலை ரெண்டு நேரமும் நம்ம விளக்கு பொருத்தி அம்மனை வழிபட்டால் கண்டிப்பாக நம்ம வேண்டிய காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். நிச்சயமாக நம்ம ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். நம்ம நாடும் சீரோடும் சிறப்போடும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் நினைக்கிறதுல. கண்டிப்பாக எல்லோரும் அனைவரும் சீரோடும் சிறப்பாக இருப்போம். எல்லாம் வல்ல தாயே நீயே போற்றி, எல்லாம் வல்ல தாயே போற்றி, சர்வேஸ்வரி போற்றி, ஓம் சக்தி போற்றி, மகமாயி போற்றி போற்றி. எல்லாருக்கும் எல்லா ஆசைகளும் நிறைவேறணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க நினச்ச அத்தனை நிறைவேறணும். தாயே நீயே துணை. அதே போல் எல்லாரோட ஆசை நிறுத்தி எங்களோட ஆசையை நிறுத்தி எல்லாரும் சந்தோஷமாக வாழ வை தாயே, அம்மா நீயே துணை.